ஹே நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் எடுத்துள்ள புதிய அதிரடியான முடிவு என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நடிகர் சூர்யா சார் தற்பொழுது வெங்கி அட்லூரி இயக்கத்தில் சூர்யா 46வது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கருப்பு திரைப்படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படம் அடுத்த ஆண்டு வெளியாக போகுது. இன்னும் தேதியை படக்குழு உறுதி பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது நடிகர் சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2D entertainment என்கின்ற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இரண்டாவது ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அதாவது லக்ரம் ஸ்டுடியோஸ் என்கின்ற பெயர்ல ஒரு புதிய தயாரிப்பு நிறுவனத்தை நடிகர் சூர்யா சார் துவங்க உள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த நிறுவனத்தோட முதல் படமாக ஜித்து மாதவனின் படமும் இரண்டாவது படமாக இயக்குனர் ப ரஞ்சித்தின் படமும் இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது நடிகர் சூர்யா சார் 2D entertainment நிறுவனத்தை தொடர்ந்து தற்பொழுது லகரம் ஸ்டுடியோஸ் என்கின்ற புதிய தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க போறதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.